பிப்ரவரி 17 புனித மரியின் ஊழியர்கள் சபையை நிறுவிய எழுவரை நினைவு கூறுகின்றது. நல்ல பொருளாதார வசதியுடன் சமூகத்தில் மதிப்புடனும் இத்தாலியின் பிளாரன்ஸ் நகரில் வாழ்ந்த குடும்பங்களில் பிறந்தவர்கள் இவர்கள். எழுவருமே அன்னை கன்னிமரியா மீது அளவற்ற அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார்கள். தங்களை இறைவன் அழைப்பதை உணர்ந்தாலும் அதை பற்றி முடிவெடுக்க முடியாமல் தவித்தார்கள். 1233ஆம் ஆண்டு அன்னை மரியா விண்ணேற்றம் அடைந்த நாளன்று ஒரே இடத்தில் கூடி ஜெபித்துக் கொண்டிருந்த வேளையில் அன்னை மரியா இவர்களுக்கு காட்சி கொடுத்தார். உலக நாட்டங்களை துறந்து தனித்திருந்து கடவுளுக்காக வாழும்படி கேட்டுக்கொண்டார். ஆர்வமாக சம்மதித்த இவர்களுக்கு ஒரு சிக்கல் இருந்தது. அந்த எழுவரில் 3 பேர் திருமணமாகாதவர்கள், மற்ற 4 பேர் திருமணம் முடித்திருந்தார்கள். எனவே அவர்கள் தங்கள் குடும்ப உரிமைகளுக்கு தேவையான அனைத்தையும் சரிவர செய்து அவர்களை நிலைநிறுத்தினார்கள். பிளாரன்ஸ்க்கு வெளியே லா கர்மிசியா என்ற இடத்திற்கு வந்து தங்கினார்கள். இது அழைத்தலை பற்றி 23 ஆண்டுகள் கழித்து நிகழ்ந்தது. நாட்கள் ஆக ஆக பலரும் இவர்களை பார்க்க வந்து கொண்டே இருந்தார்கள். இவரிடமிருந்து தங்களை தனிமைப்படுத்த விரும்பி பாலைவன பகுதியான மொந்தே சினாரியோ சென்று அங்கே சிறிய ஆலயம் ஒன்று எழுப்பி நம்ப முடியாத அளவுக்கு கொடுந்தவம் செய்து இறைவனுக்கு தங்களையே அர்ப்பணித்தார்கள். இவர்களை தேடி வந்த மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தது. அதை இவர்கள் தொந்தரவாக பார்த்தார்கள். அவர்களில் சிலர் தங்களையும் இவர்களுடன் சேர்த்துக் கொள்ளுமாறு வேண்டினார்கள். ஆனால் எழுவரும் மறுத்தார்கள். பல ஆண்டுகள் சென்ற பிறகு ஆயர் அட்ரிங்கோ மற்றும் கர்தினால் கஸ்டிலியோன் இருவரும் இவர்களை சந்தித்து ஊக்கப்படுத்தினார்கள். ஜபத்திலும் கடும் ஒருத்தலிலும் தங்களை ஈடுபடுத்தியிருந்த இவர்களுக்கு மீண்டும் அன்னை மரியா காட்சி கொடுத்தார். ஒரு கையில் கருப்பு வண்ண துறவிகளுக்கான ஆடையை அன்னை வைத்திருந்தார். அருகில் நின்ற வானதுதர் சுருளேடு ஒன்றை தாங்கியிருந்தார். அதில் மரியின் ஊழியர்கள் என்று எழுதியிருந்தது. தமது ஊழியர்களாக அவர்களை தேர்ந்து கொண்டதாகவும் இந்த கருப்பு நிற துறவு ஆடையை அணிந்து கொண்டு புனித அகுஸ்தினாரின் ஒழுங்கு விதிகளை பின்பற்றுவதை தாம் விரும்புவதாகவும் அன்னை அவர்களிடம் கூறினார். 1240ஆம் ஆண்டு ஏப்ரல் 13 முதல் அவர்கள் மரியின் ஊழியர்கள் என்று அழைக்கப்படலாயினர். ஆயர் கையினால் துறவாடை பெற்று அணிந்து கொண்டார்கள். தங்களுக்கான தலைவராக வயதில் மூத்தவரான பொன்பிலியூஸை தேர்ந்தெடுத்தார்கள். அக்காலத்திய வழக்கப்படி புதிய பெயர்களை எழுவரும் பொன்பிலியூஸ், அலெக்சிஸ், அமதேயுஸ், ஹெர்க், சொஸ்தேனஸ், மனேத்துஸ் மற்றும் பொனகுந்தா என்று தேர்ந்தெடுத்தார்கள். ஆயரின் விருப்பப்படி 6 பேர் குருவாக திருப்பலி பெற சம்மதம் தெரிவித்து திருப்பொழிவு பெற்றார்கள். தாம் அதற்கு முற்றிலும் தகுதியில்லை என்று கூறி அலெக்சிஸ் மட்டும் பொதுநிலை சகோதரராகவே இருந்தார். சபையின் முதல் தலைவராக இருந்த பொன்பிலியூஸ் பல இடங்களில் துறவில்லங்களை ஆரம்பித்தார். 1261ஆம் ஆண்டு தாம் இறக்கும் வரை தலைவராக இருந்த இவருக்கு பிறகு அனைவரிலும் இளையவரான பொனகுந்தா இரண்டாவது தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
குறுகிய ஆண்டுகளிலே இயேசுவின் பாடுகள் நற்செய்தி வாசித்துக் கொண்டிருக்கும் போது இவர் இறைவனடி சேர்ந்தார். மூன்றாம் தலைவராக அமதேயுஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவருக்கு பிறகு மனேதூஸ் தலைவராக இருந்தார். இவர்தான் ஆசிய நாடுகளுக்கு தமது மறைப்பணியாளர்களை அனுப்பினார். ஹெக் மற்றும் சொஸ்தேனஸ் இருவரும் முறையே ஜெர்மனி மற்றும் பாரிசுக்கு மறைப்பணியாற்ற சென்றார்கள். 1876இல் திரும்பி தாய்மடத்திற்கு வந்தவர்கள் அங்கே இறந்தார்கள். இச்சபை திருத்தந்தை நான்காம் அலெக்சாண்டரால் 1859ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் திருத்தந்தை 11ஆம் ஆசீர்வாத பிரதான் 1304ஆம் ஆண்டு இச்சபையை முறைப்படி அங்கீகரித்தார். திருச்சபையால் முழு அங்கீகாரம் பெறுவதை அலெக்சிஸ் மட்டுமே கண்டு மகிழ்ந்தார். இவர் தமது 110வது வயதில் இறைவனடி சேர்ந்தார்.